நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi hastham nachathiraத்தில் பிறந்த நண்பர்களை காலத்தாலும் கிரகத்தாலும் தெய்வத்தாலும் கொடுக்க முடியாததை நீங்கள் செய்த தான தர்மங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை சத்திய வாழ்க்கை, அது உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை அதிகம் படைத்தவர்கள் நீங்கள். சத்தியத்தோடு தர்மத்தோடு தான தர்மங்களோடு புண்ணியத்தோடு வாழுகின்ற பொழுது தெய்வமும் பக்க துணையாக இருக்கும். அந்த நம்பிக்கை உங்களிடம் அதிகமாகவே இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு எந்த விஷயத்தில், எந்த வழியில், எந்த நேரத்தில், எப்பொழுது puthaiyal yogam, பெருமளவு பணம் கிடைக்கக்கூடிய யோகம், பெருமளவுக்கு சொத்துக்கள் தங்க நகை கிடைக்கக்கூடிய யோகம், பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழிலோ வேலையோ அமையக்கூடிய யோகம், இது எப்போது கிடைக்கும்? அதே போலதான் நல்லதுன்னு ஒன்று நடந்தா கெட்டதுன்னு நடக்கும் இல்லையா? எப்பொழுது விபத்து நடக்க, கடன் ஏற்பட, seivinai பில்லி சூனியம் போன்றவற்றில் மாட்டிக்கொள்ள, அல்லது நோய் பிரச்சனை சிக்கிக்கொள்ள, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டையும் பார்க்க போறோம். ஸோ இது எப்போது நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஸோ கெட்டது நடக்க போகுதுன்னா அதுல கவனமா இருந்து தப்பிச்சுக்க முடியும். நல்லது நடக்க போகுது, ஒரு யோகம் கிடைக்க போகுதுன்னா கவனமா இருந்து அந்த வாய்ப்பை கை நழுவ விடாம காப்பாற்றி கொள்ள முடியும், கைப்பற்றி கொள்ள முடியும். ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு. நீங்க kanni rasi hastham nachathiraத்தில் பிறந்திருந்தால் தவறாமல் முழுமையாக அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasi hastham nachathiraத்தில் பிறந்த நண்பர்களே, kanni ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் பகவான், hastham நட்சத்திரத்தை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சந்திர பகவான். இரண்டுமே மிகப்பெரிய நட்பு கிரகங்கள். அதனால் கன்னியில சித்திரை உத்திரத்திற்கு இல்லாத ஒரு சிறப்பு hastham நட்சத்திரத்திற்கு உண்டு. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. நீங்க நினைச்ச காரியத்தை செய்து முடிக்க அளவுக்கு உடல் மனம் ரெண்டும் ஒத்துழைக்கும். அதே நேரத்தில் உறவுகள் அல்லது நண்பர்கள் கிடைப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களோடு பக்க துணையாக உங்களுடைய செயலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பது ரொம்ப ரொம்ப எளிதாகவே இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த palan எப்படி இருக்கும் பார்த்துருவோம். பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு palan உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ hastham nachathiraத்தில் பிறந்த நண்பர்கள் பிறக்கின்ற பொழுது சந்திர திசை தான் உங்களுக்கு நடக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து. சந்திர திசை கிட்டத்தட்ட 10 வருடம். ஆனா பிறப்பு ஜாதகத்துல கரிசல் நீக்கி இருப்பு என்று போட்டிருப்பாங்க. ஸோ அதனோட அடிப்படையில் 10 வருஷத்துக்கு ஏறக்குறைய கம்மியாக தான் இருக்கும், முழுமையாக நிறைய பேத்துக்கு இருக்காது. ஸோ kanni rasi hastham நட்சத்திரத்துக்கு இந்த 10 வருஷம் குழந்தை பருவத்திலே போயிடும். சரிங்களா? அதனுடைய palan உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பெற்றோர்களுக்கு கொஞ்சம் லாபகரமானதாக இருக்கும். அதே போல பெண் சகோதரிகளுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு பெண் சகோதரியோ பிறப்பதற்கு யோகங்கள் உண்டு. மூத்த பெண் சகோதரிக்கு உண்டான யோகங்களும் அதிகமான முறையில் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா செவ்வாயினுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய கன்னிக்கு 3ஆம் வீடான விருச்சிகத்திற்கும் 8ஆம் வீடான மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால இந்த செவ்வாய் திசை அப்படின்றது கொஞ்சம் விபத்து, தேவையில்லாத வெட்டுக்காயம், தழும்புகள், தீப்புண் காயங்கள், ஸோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இங்கே உண்டு. சரிங்களா? இந்த செவ்வாய் திசை காலகட்டங்கள் அல்லது வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் செவ்வாய் புத்தி நடந்தாலும் இந்த பலன் பொருந்தும். சரிங்களா? ஸோ அந்த செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்தால் இந்த விபத்து, கண்டம், தேவையில்லாத ஒரு அமானுஷ விஷயத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சிறு வயதில் சின்ன விபத்தில் மாட்டிக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அந்த செவ்வாய் திசையில நல்ல ஒரு யோகம்னா இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. எப்படி தீமை நடக்குமோ அப்படியே நன்மையும் நடக்கும். ஸோ ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு இடத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல லாபமாக விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் நிலத்துக்குண்டான யோகம், சொத்துக்குண்டான யோகம், அது இடமாக நிலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி காலகட்டம் உண்டு. இது வந்து ஒரு 7 வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியா ராகு திசை நடக்கும். இந்த ராகு திசை என்பது பூரி தொட்டு இடம் மாத்திரும். கண்டிப்பா வீடு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க இருக்கிற வாழுகின்ற அந்த லொக்கேஷனை மாற்றக்கூடிய யோக அமைப்பை உங்களுக்கு இந்த ராகு திசையானது உங்களுக்கு கொடுத்துரும். இந்த ராகு திசையில ஒரு நன்மையான ஒரு காரியம் நடக்குதுன்னா அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மறைமுகமான ஒரு வேலையில் பண லாபம் கிடைக்கும். ஸோ வியாபாரத்துல விற்பனையில நல்ல கமிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வெவ்வேறு நாடுகளுக்கு அல்லது வெவ்வேறு ஜனங்களை போய் பார்க்கறது, வேற மொழி பேசக்கூடியவங்க இல்லை வேற மாவட்டம் மாநிலமும் பயணிக்கக்கூடிய பயணம் அடிப்படையினால பலன் நிறைய இருக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ஆனால் தொழில் ரீதியாக இருக்கும். தொழில் நல்ல ஒரு கமிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அல்லது வேலை அலைச்சல் சம்பந்தப்பட்ட வேலையாக உங்களுக்கு அமையும். ஸோ அதில் யோகம் உண்டு. இதில் இந்த கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட், இதில் ஒரு கமிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கம்ப்யூட்டர் அடிப்படையில் அல்லது இந்த பெட் மேட்ச்சில், இந்த குதிரை ரேஸில், ஸோ இப்படிப்பட்ட இந்த லீகல் அண்ட் இல்லீகல் இந்த ரெண்டு சம்மந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு இந்த ராகு திசையில். ஆனால் அந்த ராகு திசை என்பது பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகவும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கும் மற்றவர்களுடைய விஷயத்துக்கும் அடிமையாகவும் வாய்ப்பு உண்டு. அதில் கவனத்தோடு இருந்துக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தபடியா இந்த ராகு திசையில திருமண வாழ்க்கை, திடீர் திருமணம் அல்லது love பண்ணி திருமணம் முடிக்கிறது, ஸோ ஒரு அவசர திருமணம் அப்படி நடக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த குரு திசை அப்படின்றது, ஸோ இந்த குரு திசையில ஆன்மீகம் சார்ந்து, மருத்துவம் சார்ந்து, கல்வித்துறை சார்ந்து ஒரு யோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த ஆன்மீகம்னா puthaiyal. ஸோ இந்த குரு திசை கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு puthaiyal யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கார் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கும், சொத்துக்கள் யோகத்தை கொடுக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்கு. ஸோ மருத்துவ துறையில் நல்ல லாபமும் மற்றும் கல்வித்துறையில் நல்ல ஒரு லாபமும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்க puthaiyal yogam இந்த இது உண்டு. பெருமளவு பணம் பார்க்கக்கூடிய யோகம், முதலீடாக பார்க்கக்கூடிய யோகம் இந்த குரு திசை குரு புத்தி காலகட்டம் வந்து குரு திசை என்பது 16 வருஷம் நடக்கும். ஆனால் அந்த குரு திசையில கர்ப்பப்பை வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை வரும். அதுல கவனத்தோடு இருந்திருக்கணும். சின்ன தவறு பண்ணாலும் காட்டி கொடுத்துரும், உடனே காட்டி கொடுத்துரும். அதனால தண்டனையோ அதனால பிரச்சனை அணிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான வழியில் தவறான பணம் கிடைப்பது ரொம்ப அரிதான விஷயம் அந்த குரு திசையில. ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஸோ அதுக்கடுத்து நடக்கக்கூடிய சனி திசை அசையாத சொத்துக்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், சொத்துக்கள் பிரச்சனையை உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். இந்த குரு திசையில கிடைக்கப்பட்ட புத்திர பாக்கியம், Kulanthai bakiyam, அந்த குழந்தைகளால் இந்த சனி திசையில மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். வீட்டில் நோயப்படக்கூடிய பெரியோர்களுக்கு ஆயுள் கண்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. சனி திசையில் அமானுஷ விஷயம் கூடிய seivinai ஏவல் இதில் மாட்டிக்கொள்வதற்கும் எதிர்பாராத விபத்து நோய் பிரச்சனை சிக்கிக் கொள்வதற்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இப்படி கெட்டது நடக்கும்போது நல்லதும் நடக்கும். அது என்ன அப்படின்னா அசையாத சொத்துக்களை உருவாக்கி கொடுக்கும். மக்கள் சேவையின் மூலமாக, மக்களுடைய தொடர்பின் மூலமாக பிரபலமாகக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ மறைமுகமான வேலை தொழில் பெரிய ஒரு பணம் காசு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த சனி திசையில கிடைக்கும். இல்லீகல் விஷயத்துக்கு நல்ல யோகமாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ கெட்டது நடந்தால் நல்லதும் கண்டிப்பாக நடக்கும் இந்த சனி திசையில. ஸோ அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. ஸோ சனி திசை நடக்கிறதா அதை பயன்படுத்திங்க, அதை விட்டுருவாங்க. அரசியல் செல்வாக்கு, அரசியலில் ஒரு வெற்றி பெறுவதெல்லாம் நடக்கும். இதுக்கு இந்த திசை நடக்கணுன்ற அவசியம் இல்லைங்க, புத்தி நடந்தாலும் இந்த பலன் நடக்கும். ஓகேங்களா? ஸோ சனி திசை என்பது கிட்டத்தட்ட 19 வருடம். இதுக்கப்புறம் புதனுடைய திசை ஒரு 17 வருஷம் நடக்கும். இந்த புதன் திசை என்பது உங்களுடைய ராசிநாதன், கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய திசை. ஸோ இதுல உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனை, நோய் ரீதியான பிரச்சனை, கர்மா முடியும், கடமை முடியும். பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிப்பீங்க. முக்கியமான காரியங்கள்லாம் பிள்ளைகளுக்கு உங்களுடைய கடமை நிவர்த்தி அடையும். சப்போஸ் உங்களுக்கு சின்ன வயசுலயே ஒரு 20-25 வயசுலயே இந்த புதனுடைய புத்தி வந்தாலும் உங்களை கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன ஒரு கடமையாவது உங்களுக்கு முடியக்கூடிய தருணம் இந்த புதனுடைய திசையில. இந்த புதனுடைய திசை என்பது நோய் பிரச்சனையும் சொத்துக்கள் பிரச்சனையும் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்து கர்மாவை முடிக்க வைக்கும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் திசையெல்லாம் நீங்க தொடறீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வயது தாண்டிடுவீங்க. சரிங்களா? ஸோ அப்போ புதனுடைய தசாபலன் புதனுடைய புத்தியிலே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். புதனுடைய புத்தி எல்லா கிரகத்திலையுமே வந்துடும். எல்லா கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புதன் புத்தி வந்துடும். ஸோ அப்போ இந்த பலன் அப்படி நடக்கும். புதனுடைய புத்தி நடக்கும்போது ஒரு நடக்கக்கூடிய ஒரு நல்லது, தொழில் ரீதியான yogam, படிப்புக்கு yogam, கல்விக்கு yogam, ஒரு கலையை கற்றுக்கொள்வதற்கு yogam, உறவுகள் திரும்பி வருவதற்கு yogam. அப்போ ராகு திசையோ சனி திசையோ எந்த திசை நடந்தாலும் புதன் புத்தி நடந்தால் இந்த நற்பலன் உங்களுக்கு நடக்கும். ஸோ புதனுக்கு அப்புறம் கேது திசை 7 வருஷம் நடக்கும். அந்த கேது திசையில் ஆயுள் பங்கம் தான். ஏன்னா கேது திசை கிட்டத்தட்ட 7 வருஷம், கேது மோட்சக்காரர்கள். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு மேலே தான் தீர்க்க ஆயுள்னு சொல்லுவாங்க, 100 வயசுக்கு மேலேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட தீர்க்க ஆயுள் உண்டு. சரிங்க. இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக சுருக்கமாக உங்களுக்கு இந்த சனி திசையில் அசையா சொத்துக்களும் மறைமுகமான ஏவல் பில்லி சூனியம் போன்றவற்றில் பாதிப்பும் நோய் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. குரு திசையில் puthaiyalum தங்க யோகமும் தங்க வாங்கக்கூடிய yogam, கார் வண்டி வாங்கக்கூடிய yogam உண்டு. அதே போல் ராகு திசையில் மறைமுகமான இல்லீகல் விஷயத்துல பண லாபங்களை பார்க்கக்கூடிய உண்டு. ஆனால் இடமாற்றத்துக்கு உண்டான யோகங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங், இந்த IT field போன்ற லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் திசையில் இடமன yogam உண்டு. விபத்து ஏற்பட, நோய் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஷார்ட்டா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரியான கெட்டதுலேருந்து நான் தப்பிச்சுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்றது? நல்ல விஷயங்கள் எனக்கு கிடைக்கணும், அதிர்ஷ்ட yogam கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னா, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, எப்பொழுதுமே நீங்க திருப்பதி மலையேறி சென்று வெங்கடாஜலபதி பெருமாளை தரிசனம் செய்வது எப்பொழுதும் ஒரு வழக்கமாக கொண்டிருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வருடத்திற்கு ஒரு முறையாக சென்று வணங்கி விட்டு வருவது, அது குறிப்பிட்டு பௌர்ணமி தினங்களோ அல்லது மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய அமாவாசை மூன்றாம் பிறையோ சென்று விட்டு வருவது மிகச்சிறப்பான முறையில் இருக்கும். ஸோ அந்த வருஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்றீங்களா, அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் கண்டிப்பா பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச கன்னி பூஜை வீட்டில் நடத்தாலும் சரி, அல்லது கன்னி பெண்களுக்கு ஏதாவது உணவு தானம், அல்லது படிப்பு சம்பந்தமான விஷயத்துல அந்த பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்க ஹெல்ப் பண்ணாலும் சரி, அது மிகப்பெரிய புண்ணியமாக உங்களுக்கு மாறிவிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தாராளம் பண்ணுங்க. மாற்றம் நிச்சயமான முறையில் உண்டு உங்களுக்கு. ஸோ நல்லது. நாம் இன்றைய kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.